அன்பான இறைமக்களே, மனித வாழ்க்கை என்பது துன்பங்களும் வேதனைகளும் நிறைந்ததாக இருக்கின்றது. அந்த துன்ப நேரத்தில் நமக்கு யாராவது ஆறுதல் சொல்ல மாட்டார்களா அல்லது உதவி செய்ய மாட்டார்களா, என்னுடைய தேவைக்கு பதில் கூற மாட்டார்களா என்று ஏங்கி மற்றவர்களிடம் நம்முடைய வேதனைகளை கூறுவோம். அந்த நேரத்திலே சிலர் ஆறுதல் கூறி நம்மை தேற்றுவார்கள். மற்றும் சிலர் உனக்கு இது தேவைதான் என்று கூறி நம்மை அவமானப்படுத்துவார்கள். இன்னும் சில பேர் நம்முடைய வேதனையை மற்றவர்களிடம் சொல்லி நம்மை எள்ளி நகையாடுவார்கள். இந்த அனைத்தின் மூலமும் நம்முடைய வேதனை இன்னும் அதிகமாகிறது. இப்படி மற்றவர்களிடம் உங்களுடைய வேதனைகளை சொல்லி அவமானப்படுவதை விட நமக்காக காத்து கொண்டிருக்கிற நம் ஆண்டவராகிய இயேசுவிடம் உங்களுடைய வேதனையை கூறுங்கள். அவர் உங்களுக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறார். என்னுடைய மகன் மகள் என்னை நோக்கி கூப்பிட மாட்டாளா அல்லது என்னிடம் வரமாட்டார்களா என்று அவர் ஏங்கிக் கொண்டிருக்கிறார். அவரை நோக்கி இன்று உங்களுடைய கவலைகளையும் வேதனைகளையும் துன்பங்களையும் ஒப்புக்கொடுங்கள். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். இப்பொழுது திருப்பாடல்கள் எண்பத்தி ஆறை கூறி ஆண்டவருடைய உதவிக்காக மன்றாடுவோம். ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவன், வறியவன். என் உயிரை காத்தருளும். ஏனெனில் நான் உம்மீது பற்றுடையவன். உம் ஊழியனை காத்தருளும். நீரே என் கடவுள், நான் உம்மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, என் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நான் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம் அடியானின் மனத்தை மகிழ செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவி கொடும். உம் உதவியை நாடும் என் குரலை கேட்டருளும். என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். நீரும் எனக்கு பதில் அளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவரும் இல்லை. உமது செயல்களுக்கு ஒப்பானவை எவையும் இல்லை. என் தலைவரே, நீர் படைத்த மக்களினத்தார் அனைவரும் உம் திருமுன் வந்து உம்மை பணிவர். உமது பெயருக்கு மாட்சி அளிப்பர். ஏனெனில் நீர் மாட்சி மிக்கவர், வியத்தகு செயல்கள் புரிபவர். நீர் ஒருவரே கடவுள். ஆண்டவரே, உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழியை எனக்கு கற்பியும். உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் உள்ளத்தை ஒருமுகப்படுத்தும். என் தலைவரே, என் கடவுளே, என் முழு இதயத்தோடு உம்மை புகழ்வேன். என்றென்றும் உமது பெயருக்கு மாட்சி அளிப்பேன். ஏனெனில் நீர் என் மீது காட்டிய அன்பு பெரிது.
ஆழமிகு பாதாளத்து நின்று என் உயிரை விடுவித்தீர். கடவுளே, செருக்குற்றோர் எனக்கு எதிராய் எழுந்துள்ளனர். கொடியோர் கூட்டம் என் உயிரை பறிக்க பார்க்கின்றது. அவர்களுக்கு உம்மை பற்றிய நினைவே இல்லை. என் தலைவரே, நீரோ இரக்கமிகு இறைவன், அருள் மிகுந்தவர், விரைவில் சினமுறாதவர், பேரன்பும் உண்மையும் பெரிதும் கொண்டவர். என்னை கண்ணோக்கி என் மீது இரங்கும். உம் அடியானுக்கு உம் ஆற்றலை தாரும். உம் அடியாளின் மகனை காப்பாற்றும். நன்மை தனத்தின் அடையாளம் ஒன்றை எனக்கு அருளும். என் எதிரிகள் அதை கண்டு நாணுவர். ஏனெனில் ஆண்டவராகிய நீர்தாமே எனக்கு துணை செய்து ஆறுதல் அளித்துள்ளீர். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி மன்றாடுகிற யாவருக்கும் அருகில் இருக்கிறவரே, உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. உம்மை நோக்கி மன்றாடுகிற யாவருக்கும் பேரன்பு காட்டுகிறவர் நீரே. நீர் இரக்கமுள்ளவர் ராஜா, நீர் அன்புள்ளவர், கிருபையுள்ளவர் தேவனே. உமக்கு நிகரானவர் வேறு யாரும் இல்லை தேவனே. நீர் மாட்சிமிக்கவர், வியத்தகு செயல்கள் செய்பவர் நீர் ஒருவரே. இதோ முழு இதயத்தோடு உம்மை நான் புகழ்ந்து உம்மை மன்றாடுகிறேன் அப்பா. என் மீது அன்பு காட்டியருளும் தேவனே. என்னை கண்ணோக்கி பாரும், என் மீது இரங்கும், எனக்கு உம்முடைய ஆற்றலை தாரும். எதிரிகள் என் துன்பத்தை பார்த்து எள்ளி நகைக்கின்றனர் ராஜா. இதோ நீர் என்னோடு இருக்கும்போது எந்த துன்பமும் என்னை மேற்கொள்ள முடியாது, எந்த வேதனையும் என்னை அமிழ்த்துவிட முடியாது. என்னை கைதூக்கி ரட்சிக்கும் தேவன் நீர் என்னுடைய வலப்பக்கத்தில் இருக்கிறீரப்பா. ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி ரெண்டில் கூறியுள்ளது போல எனக்கு முன் சென்று என்னுடைய வழிகளை செவ்வைப்படுத்தும் தேவனே, குன்றுகளை எல்லாம் சமதளமாக்கியருளும் ராஜா. என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு முன்பாக செல்லும் ராஜா. என்னுடைய துன்பத்திலே நீர் எனக்கு முன் செல்லும் தேவனே. என்னுடைய வேதனையிலே உம்முடைய பலம் பூரணமாய் விளங்கட்டும் அப்பா. என்னுடைய துன்பத்திலே நீர் எனக்கு முன் செல்லும் ராஜா. நான் எங்கு சென்றாலும் உம்முடைய பிரசன்னம் எனக்கு முன் செல்லட்டும் தேவனே. நான் செய்கிற செயல்களிலே நீர் முன்னிருந்து என்னை வழி நடத்தும் அப்பா. என்னுடைய தேவன் நீர் இரக்கமுள்ளவர். உம்முடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம்முடைய அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலைதோறும் புதிதாய் இருக்கின்றது தேவனே. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உம்முடைய ஆசீர்வாதத்தை எங்கள் மீது பொழிகிற கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி ராஜா. உம்முடைய பெயரை மகிமைப்படுத்துகிற எல்லா இடத்திலும் நீர் பிரசன்னமாயிருக்கிறதற்காக நன்றி ராஜா. விண்ணப்பங்களை கேட்பவரே ஆண்டவரே, இதோ எங்களுடைய விண்ணப்பங்களை உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தேவனே.
எங்களுடைய குரலுக்கு செவிகொடும் தேவனே. கண்ணீரோடும் கவலையோடும் உம்மை நோக்கி மன்றாடுகிற இந்த பிள்ளைகள் மீது இரக்கமாயிரும் அப்பா. அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களை ஆசீர்வதியும் ராஜா. துன்ப நேரத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உதவி செய்வேன் என்று கூறியுள்ளீர் ராஜா. இதோ இந்த துன்பமான நேரத்திலே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. எங்களுக்கு பலனும் அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களுடைய துன்பத்திலிருந்து எங்களுக்கு விடுதலையை கொடும் அப்பா. மீட்பை கொடும் தேவனே, ரட்சிப்பை கொடும் ராஜா. உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரட்டும் தேவனே. எங்களுடைய வாழ்விலே, எங்களுடைய வேலை ஸ்தலங்களிலே உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரட்டும் ராஜா. எங்களுடைய குடும்பத்திலே உம்முடைய பிரசன்னம் நிலைத்திருப்பதாக ராஜா. இதோ இந்த நாளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. இந்த நாளிலே நாங்கள் செய்கிற எல்லா செயல்களை நீர் ஆசீர்வதியும் ராஜா. நீர் எங்களுக்கு முன் செல்லும் அப்பா. எங்களுக்கு துணையாயிரும் தேவனே. எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன் தேவனே. இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மற்றவர்களோடு ஷேர் செய்து கொள்ளுங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Tamil Bible Wisdom சேனலோட WhatsApp Link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அதில் கிளிக் செய்து ஜாயின் செய்து கொள்ளுங்கள். நன்றி.